ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி நான் வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா எங்களுடைய அழகான கிராமத்து மாலை வேலைகளை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஈவினிங் ஒரு ஃபோர் தேர்ட்டி போல் எடுத்தது. இங்கே மாடு இருக்குது அப்படின்றதுனால அப்பா பால் கறந்து கொடுத்தாரு. சரி, சில்லுன்னு காற்று அடிக்கிறதுனால கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கு சூடாக டீ போட்டு குடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எப்போவுமே இங்கே சர்க்கரை, டீ தூள், ஒரு ச உப்பு, இந்த மாதிரி பேசிக் ஐட்டமெல்லாம் கொல்லிலே எடுத்துன்னு வந்து வச்சுருப்போம். அதனால் டீ டீ தூள் சர்க்கரை இங்கே இருந்ததுனால சூப்பராக சுட சுட சில்லுன்னு காற்றுக்கு சூடாக டீ போட்டு குடித்து வேலை செய்கிறவங்களுக்கும் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி வந்து கழனியில் களை எடுக்கிற வேலை நடந்துகிட்ருக்கு அப்படின்றதுனால தான் இந்த சூடான டீ. இல்லைனாலும் மோஸ்ட்லி நாங்கள் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த இந்த மாதிரி ப சுற்றி வயலில் விறகடுக்குல டீ போட்டு சமைச்சி யாரெல்லாம் சாப்பிட்றீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அழகான கிராமத்து வாழ்க்கை பிடிச்சிருந்தா ப்ளீஸ் நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். Thank.